Aanmeegakelvi channel அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வீட்டில் கண்ணாடியை இங்கு வச்சிங்கன்னா செல்வம் சேருங்க. அது எந்த இடத்துல அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. நீங்கள் ஏதாவது ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். பண்டைய இந்திய கட்டிடக்கலை மற்றும் வடிவமைப்பு தத்துவமான வாஸ்து சாஸ்திரம் ஒரு வீட்டின் ஒவ்வொரு அம்சமும் அதனுள் இருக்கும் ஆற்றல் ஓட்டத்தை பாதிக்கும் என்று நம்பப்படுகிறது. வாஸ்து சாஸ்திரத்தில் கண்ணாடி வீட்டில் ஒருங்கிணைந்த பகுதியாகும். அது வெறும் பிரதிபலிப்பு மேற்பரப்புகள் மட்டும் இல்லைங்க. கண்ணாடி ஒரு வீட்டோட ஆற்றலையும் நல்வாழ்வையும் பாதிக்கும் சக்தியை கொண்டிருக்குது அப்படின்னு கருதப்படுது. அந்த இதில் வந்து வாஸ்து சாஸ்திரத்தில் படி உங்கள் வீட்டில் கண்ணாடியை வைக்கிறது மூலமாக கிடைக்கும் நன்மைகள் எல்லாம் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவு மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. அதே மாதிரி கண்ணாடி வந்து இயற்கை ஒளியை அறை முழுவதுமே பிரதிபலிக்கிறது மூலமாக ஆற்றலை பெருக்கும் குறிப்பிடத்தக்க திறமை கொண்டுள்ள வாஸ்துப்படி நன்கு ஒளிரும் இடம் நேர்மறை மற்றும் ஆற்றல் ஓட்டத்தை ஊக்குவிக்குது. ஜன்னல்கள் இல்லைன்னா இயற்கை ஒளியின் ஆதாரங்களுக்கு அருகில் கண்ணாடியை வைக்கிறது உங்கள் வாழ்க்கை இடங்களை பிரகாசமாக்கும். இது துடிப்பான நேர்மையான சூழ்நிலையை இது உருவாக்குதுங்க. அதே மாதிரி கண்ணாடியை வந்து கண்ணாடிகள் வந்து பார்த்திங்கன்னா இடத்துல மாய தோட்டத்தை உருவாக்குது. ஒரு அறை உண்மையிலே இருக்கிறத விட பெரிதாக இருக்கும். சின்ன வீடு இல்லைன்னா குறைஞ்ச இடவசதி உள்ள அறைகளில் இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். பெரிய வாழ்விடங்கள் நல்லிணக்கத்தையும் செழிப்பையும் ஊக்குவிக்குது. அதனால இடத்தை விரிவாக்க கண்ணாடிகளை பயன்படுத்துவது இந்த கொள்கைகளோட ஒத்து போகும் அப்படின்னு வாஸ்து வந்து பரிந்துரைக்குதுங்க. அதே மாதிரி வீட்டில் எதிர்மறை ஆற்றல் ஓட்டத்தை சரி செய்ய கண்ணாடிகள் பயன்படுத்தப்படலாம் வாஸ்து பரிந்துரைக்குது. வீட்டில் தடுக்கப்பட்ட இல்லைன்னா தேங்கி நிற்கும் ஆற்றல் பகுதிகள் இருந்தால் கண்ணாடிகள் ஓட்டத்தை திசை திருப்பி சமன்படுத்தும். அதே மாதிரி கண்ணாடிகளை சரியான இடத்துல வைக்கிறது தடைகளை நீக்கி ஆற்றலையும் வந்து சுதந்திரமாக சுற்ற வைக்கிறதுக்கு மிகப்பெரிய ஒரு தூண்டுகோலாக அமையும். அது மட்டும் இல்லாமல் கண்ணாடிகள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உருவங்களை வந்து பிரதிபலிக்குது. அது மட்டும் இல்லாமல் நேர்மறை ஆற்றலையும் பிரதிபலிக்குது. அதை விரிவுபடுத்தும் ஆற்றலை குறிக்குது. நேர்மறை ஆற்றல் அதிகமாக உள்ள இடங்கள்ல கண்ணாடிகள் வைக்கிறது மூலமாக உங்கள் வீட்டில் நேர்மறை ஆற்றலை அதிகரிக்கலாங்க. குறிப்பாக நுழைவாயிலுக்கு பக்கத்தில் குடும்பமாக அனைவரும் கூடும் அறைகளில் வைக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி வந்து வாஸ்துப்படி கண்ணாடிகள் சரியாக வைக்கப்படும் போது செல்வத்தை செழிப்பையும் ஈர்க்கும். உங்கள் சாப்பாட்டு மேஜை, சமையலறை இல்லைன்னா பணப்பெட்டியை பிரதிபலிக்கும்படி கண்ணாடியை வைக்கிறது செல்வத்தின் பெருக்கத்தை குறிக்கும். ஒருவரோட சுற்றுப்புறத்துல உள்ள ஆற்றல் ஓட்டத்துல அந்த வீட்டின் செல்வத்தின் நிலை பாதிக்கப்படுது. வாஸ்து இதை சொல்லுதுங்க. அது மட்டும் இல்லாமல் உணவு அருந்தும் இடம், ஹாலில் வைக்கப்படும் கண்ணாடிகள் குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே சிறந்த மற்றும் தெளிவான தகவல் தொடர்புகளை ஊக்குவிக்கும். கண்ணாடியோட பிரதிபலிப்பு தன்மை நேர்மையையும் வெளிப்படையையும் ஊக்குவிக்குது. குடும்பத்தில் மகிழ்ச்சியை மேம்படுத்துது. அதே மாதிரி வாஸ்து நல்ல ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துவதோட கண்ணாடி தொடர்பு படுத்துது. படுக்கை அறைகள் இல்லைன்னா தியான இடங்கள்ல கண்ணாடியை வைக்கிறது புத்துணர்ச்சி மற்றும் நேர்மறை ஆற்றலை பிரதிபலிக்கும். இது சிறந்த உடல் மற்றும் மன நலத்திற்கு பங்களிக்கும். அதே மாதிரி நீங்கள் பெட்ரூமில் வைக்கிறீங்க அப்படின்னா அந்த கண்ணாடியில் பார்த்தா படுக்கிற மெத்த தெரிகிற மாதிரி வைக்கக்கூடாது. அதே மாதிரி உங்கள் நோக்கங்கள், உங்களோட இலக்குகள் நினைவூட்டலாக கண்ணாடி செயல்படலாம். உடல் நலம், உடற்பயிற்சிக்கான உடல் அர்ப்பணிப்பை பிரதிபலிக்கும் வகையில் உங்கள் வீட்டு ஜிம்மு இல்லைன்னா ஒர்க் அவுட் பகுதியில் கண்ணாடியை வைக்க வாஸ்து அறிவுறுத்தப்படுது. இலக்குகளான இந்த சீரமைப்பு ஊக்கத்தை அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தொடர்ந்து முன்னேறதுக்கு பெரிதும் உதவுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை லைக் பண்ணி.